நீங்கள் என்ன தம்பி சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? நேற்று கனியக்காவை நான் பார்த்தேன். எங்கே எங்கே பார்த்த? பொய். Said hi like done. எங்கே பார்த்த தம்பி? ஆ.
காலைல ஒரு லெஃப்ட் வந்திருக்கு. கழனி பத்தாயிரம்.
ம். எங்கே பார்த்த தம்பி என்னை? எங்கே பார்த்த? பஸ்லையா? எந்த பஸ்ஸில்? பஸ்ஸில் பார்த்தியா? பஸ்ஸில் எங்கே பார்த்த? பொய். மீல்ஸா? சரியா சரி. ஐயையோ! பஸ்ஸுக்கு முன்னாடி அந்த பென்சில் உங்கள் முகம் தெரிஞ்சா? ஓ, அந்த கண்ணாடியில் பார்த்தியா தம்பி? சரியா சரியா. என்னடான்னு பார்த்தேன் அக்கா. சரி சரி. கிளியரா வந்துச்சு? அவ்வளோ கிளியராக தெரிஞ்சிருக்காதுல்ல அதில். பென்சில் உங்க முகமா? அதென்ன பென்சில் உங்க முகம்? ஆ? அக்கா, என்னய்யா தம்பி சொல்ற? சரி விடுங்க, அக்காவை பார்த்தேன் என்ன, அதனால ஒன்றுமே இல்லையே. அக்கா எப்படி இருக்கேன்? அக்கா என்னய்யா சிரிக்கிற? எப்போ கிளியரா இருக்காது, அவ்வளோதானே.
முன்னாடி இருந்த சேரா? பஸ்ஸுக்கு முன்னாடி அந்த பெஞ்சில் உள்ள முகம். முன்னாடி இருந்த சேர்ல மூஞ்சி தெரிஞ்சிருக்கு. அப்படியா? சரி விடுங்க, அக்கா பார்த்துட்டீங்க. ஓகே. உங்கள் சேனல் எப்பொழுது மானிட்டேஷன் ஆகும் தம்பி? அக்கா செல்லு மானிட்டேஷன் ஆகுமா ஆகாதானே தெரியல. ஏன்னா அக்கா எல்லாமே வெறும் பிக்சராக எடுத்து போடுறேன்னா நடிகை. இதை நம்ம ஃபேஸ் காமிச்சு போட்டால் தான் மானிட்டேஷன் ஆகும். நம்ம ஃபேஸ் காமிக்கிறதே இல்லையா? என்னது சூப்பர்? என்னய்யா சூப்பர்? ஐயோ தப்பி. அக்காவை நீங்கள் எங்கே பார்த்துருக்கீங்க? பார்த்துருக்கீங்களா? எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா? முன்னாடி இருந்த சேர்ல. தெரியல எப்படி பார்த்தீங்கன்னு. ம். நான் பேக் கேமரா தான் போட்டிருந்தேன். முன்னாடி இந்த பெஞ்சில் அந்த இதில் தெரிஞ்சிச்சா? சரி சரி. மானிட்டேஷன் ஆகிறதே தெரியல தம்பி. இப்போ தான் அக்கா ஒரு 2000 கூட வரல மானிட்டேஷன். அது பேர் என்ன? வாட்ச் அவர் வந்து 3000 வரணும் அக்காவுக்கு, இன்னும் வரல. 3000 வரணும். சரியா? அக்காவுக்கு இன்னும் 2000 கூட வரல. என்ன பண்ணுறதுனே புரியல தம்பி. பார்ப்போம். நீங்கள் தான் சொல்கிறீங்க, நேற்று வந்தவங்க யாருமே என்னை பார்த்தேன்னு சொல்லலை.